நாம் இந்த வீடியோவில் சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கையல் நிர்வாகம், அதாவது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி அப்டிடியூட் டெஸ்ட் பார்க்க போகிறோம். அதாவது 4 கோர்சஸுக்கான அப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு எப்படி அப்ளிகேஷன் போடுறீங்கிற வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த 4 என்னென்ன கோர்சஸ்ன்னா மியூசிக், டான்ஸ், ட்ராமா, மற்றது வந்து விஷுவல் ஆர்ட்ஸுங்கிற 4 கோர்சஸுக்கும் ஒரே ஃபார்மட் தான், ஒரே இடம் தான், ஏன்னா ஒரே இன்ஸ்டியூட் தான் கால் பண்ணுது. அதனால வந்து 4 கேட்டகரியில் அப்ளிகேஷன் போட போகிறவங்களும் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போதுமானது. இது மூலமாக நீங்கள் அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ளலாம். Application Proce ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். க்ளோசிங் டேட் எப்போன்னு பார்த்தோம்னா 8ஆம் மாதம் 2ஆம் தேதி, 2024 8ஆம் மாதம் 2ஆம் தேதி. இது யாருக்குரியது? 2023ஆம் ஆண்டு ஏழு எழுதி அப்ளிகேஷன் போட்டவங்க, அதுலேயே அப்டிடியூட் டெஸ்ட் மூலமாக போகக்கூடிய காத்துட்டு இருக்கிறவங்க, அப்டிடியூட் டெஸ்ட் அடுத்து ப்ராக்டிகல் டெஸ்ட் போகக்கூடிய கோர்சஸுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
Application போடுறதுக்கு முதல் சில பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எடுத்தெடுப்புலேயே போய் காசு இருக்கங்கிறதுக்கான நம்ம காசை கட்டிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்க வேற ஒரு மெத்தட் வச்சிருப்பாங்க. கடைசியில் பார்த்தோம்னு சொன்னால் எல்லாமே வந்து என்ன செஞ்சிடும், ஃபெயிலியர் ஆகிடும். நாம் ஒவ்வொரு விடயமா வந்து பார்த்துட்டு போவோம். முதலாவது வந்து 4 கோர்சஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அந்த 4 கோர்சஸில் வந்து மியூசிக், டான்ஸ், ட்ராமா இந்த கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் நீங்கள் போட போறீங்கன்னு சொன்னால் ஒரு கோர்சஸுக்குரிய பேமெண்ட் கட்டணம், அதாவது அப்டி டெஸ்ட்டுக்காண்டி, அதாவது இதில் செயல்முறை பற்றி என்ன போகிறேன், ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் வந்து 1000 ரூபா. இதே நீங்கள் விஷுவல் ஆர்ட்ஸ் போடுறீங்கன்னு இருந்தீங்கன்னா உங்க அதுக்கான பேமெண்ட் வந்து 1500 ரூபாய். ஸோ நான் வச்சுக்கொள்ளுங்க, இதுதான் கோர்சஸோட ஃபீஸ். அது கூட மாறுது. அது மட்டும் இல்லாமல் எந்த அடிப்படையில் அந்த அப்டி டெஸ்ட்டுக்கு எழுதலாம்னா உங்களோட ஹேண்ட்புக்கில், UGC ஹேண்ட்புக்கில் போட்டிருப்பாங்க, இந்த மியூசிக்னா இந்த மியூசிக்கு இந்த ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த அடிப்படையில் ரிசல்ட்ஸ் இருக்கிறவங்க தான் இதுக்கு அப்ளிகேஷன் போடலாம். அவங்களுக்கு தான் பெனிஃபிட். மற்றவங்க போட்டிங்கன்னாலும் நீங்கள் அப்டி டெஸ்ட் பாஸ் ஆனாலும் உங்களுக்கு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸில் வந்து என்ன செஞ்சிருவாங்க, தட்டி விட்டுருவாங்க. ஏன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் இல்லாட்டி. அது மட்டும் இல்லாமல் எது மூலமாக போகலாம்னு சொன்னால் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான். அது பேசிக்காக கூகுள் ஃபார்ம்னு வச்சிருக்காங்க. அந்த கூகுள் ஃபார்ம் மூலமாக போட்டால் காணுமானது. ஸோ கூகுள் ஃபார்மை தவிர வேறு எந்த ஒரு மெத்தடும் இல்லை, நேரில் கொண்டு போய் கொடுக்குறதும் இல்லை. கூகுள் ஃபார்மில் தான் நம்ம போட போகிறோம். ஆன்லைன், அதான் ஆன்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து காசி அற்றத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு ட்ராமா எடுத்துக்கொள்ளும். ட்ராமாவுக்கு அப்ளிகேஷன் போடுறவர் என்ன செய்யணும்னு சொன்னால், நான் ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி தமிழ் குரு வெப்சைட்டோட லிங்கை வந்து கீழே போஸ்ட் பண்ணுவேன். அதே சமயம் எங்களோட JH கம்யூனிட்டியில் இணைஞ்சு கொள்ள உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் அதில் லிங்கை கீழே அதில் இந்த நம்பர், இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் லிங்க், குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணுங்கள், நான் லிங்கை ஷேர் பண்ணிடுறேன். எனக்கு டிரெக்டாக லிங்கை ஷேர் பண்ண வந்து அது பிளாக் ஆகுது. அதனால் எனக்கு யாராவது தேவைன்னா நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணுங்கள். நான் JH கம்யூனிட்டியோட குரூப் எழுதுற லிங்கெல்லாம் ஷேர் பண்ணிடுறேன். எல்லா மேக்ஸிமம் நிறைய குரூப் இருக்குது, அதில் உங்களுக்கு விருப்பமானதில் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். ஸோ இந்த தமிழ் ஒரு வெப்சைட்டில் லிங்கை போடுறேன், அங்கே அவங்க நல்லா ஈஸியாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்காங்க. டிரெக்டாகவே நீங்கள் அந்த பேஜுக்கு போய்த்திடலாம். ஸோ அந்த பேஜுக்கு போனீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருப்பாங்க. சுவாமி ஃபுல்லாக அந்த இடம் அந்த ஒஃபிஷியல் பேஜில் வந்து வெப்சைட்டில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்மில் லிங்கும் இருக்கும், பேயிங் வவுச்சர்னு ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் உரிய பேங்கில் எந்த பேங்கில் காசு கட்டணுமென்றும் அதில் போட்டிருப்பாங்க. நான் முன்னுக்கும் போடுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அந்த பேங்கில் போய் நீங்கள் காசு கட்டக்குள்ள பேயிங் வவுச்சர்னு சொல்லியிருக்கிறோம் பிடிஎஃபை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதையும் நீங்கள் நிரப்பிட்டு போகணும். ஏண்டா நாம் இதில் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டில் அதுவும் ஒரு டாக்குமெண்ட். ஸோ ஃபஸ்ட் என்ன செஞ்சுருக்கோம்னா பேயிங் டவுன்லோட், அது ஒன்றும் இல்லை, நம்ம கட்டுற ஸ்லிப் நிரப்பி காசு கட்டுறத மாதிரி தான் இதையும் நிரப்புறாது. அவங்க இதைத்தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து நிரப்பிட்டு போனீங்கன்னா அதில் ரெண்டு இருக்கும், ஒரு கூட்டாத்தண்டைக்கு ஒன்று பேங்க் காப்பி, அடுத்து யூனிவர்சிட்டி காப்பி. நீங்கள் காசி வலிமையாக ஸ்லிப் நிரப்பி கொடுக்குற மாதிரி கொடுப்பீங்க, அதோட சேர்த்து இந்த பேயிங் வவுச்சரையும் சேர்த்து நிரப்பி கொடுப்பீங்க. பேங்கில் என்ன செய்வாங்கன்னா ரெண்டுலையும் சீல் பண்ணி போட்டு யூனிவர்சிட்டி காப்பியையும் ஸ்லிப்ட காப்பியையும் உங்கள்கிட்ட தருவாங்க. ஸோ அந்த பேயிங் வவுச்சர் காப்பி முக்கியமானது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் என்னென்னத்தை நம்ம அப்லோட் பண்ணணும். முதல் டாக்குமெண்டேஷன் எடுத்து வச்சுக்கொள்வோமே, அடுத்தா தான் அப்ளிகேஷன் போடலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டே ரெண்டு தான் உங்களை ஒன்று சர்டிஃபைட் பண்ணப்பட்டு உங்களோட ஏஎல் ரிசல்ட் சீட். இப்போ நிறைய பேருக்கு ஒரிஜினல் வரலைன்னு தெரியும். ஸோ இது வரைக்கும் வந்தது நீங்கள் ஆன்லைன் exams.gov.lk போனீங்கன்னா உங்களோட காப்பி ரிசல்ட் சீட் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி அதை என்ன செய்யுங்க, பிரின்சிபல்கிட்ட கொடுத்து த்ரூ காப்பி பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா ஒரிஜினல் யாருக்குமே இல்லை. ஸோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பேயிங் வவுச்சர், அதாவது ஸ்லிப் கிடையாது, வவுச்சர். அதாவது நீங்கள் அந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, அந்த வவுச்சரில் இருக்கிற யூனிவர்சிட்டி காப்பியையும் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த ரெண்டும் தான் அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ். மூணாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கு. நீங்கள் அப்ளிகேஷன் போடக்குள்ள உங்களோட பேர் மாற்றங்கள் ஏதாவது செய்திருந்தால் அதுக்கான சத்திய கடதாசியோட காப்பி. ஸோ அதை நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால் அது நிறைய பேருக்கு இருக்காது, அதனால் மேக்ஸிமம் இருக்கிறது மேலே சொன்னது தான். ரைட், இந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்தது பிறகு அதில் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் இருக்கும். கூகுள் ஃபார்மை கிளிக் பண்ணீங்கன்னா கூகுள் அக்கௌண்டால் லொகின் ஆக சொல்லும். எந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் யூஜிசிக்கு எதை கொடுத்துருக்கிறீங்களோ அது மூலமாகவே போங்க. ஸோ அதை நீங்கள் மூலமாக கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் என்னென்ன அந்த கூகுள் ஃபார்மில் கேட்குமுங்கிறத பேசிக்காக சொல்லிட்டு போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து இமெயில் ரெக்கார்டுன்னு ஒன்று டிக் பண்ணிருக்கும், அதை டிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நீங்கள் போட்ட அப்ளிகேஷன் வந்து ஒரு கொப்பி மாதிரி உங்களோட இமெயில் வந்து ரெக்கார்டாக சேமிக்கும். அது நமக்கு நம்ம அப்ளிகேஷன் போட்டோங்கிறதுக்குன்னு ஆதாரம் அதுதான். அதை டிக் பண்ணது பிறகு ஃபுல் நேம் வந்து கேபிட்டலில் கட்டிருப்பாங்க, அதை டைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து என்ஐசி கட்டிருப்பாங்க, அதை கொடுங்க. இனம் கட்டிருப்பாங்க, உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் கட்டிருக்கும், ஃபோன் நம்பர் கட்டிருக்கும், டிஸ்ட்ரிக்ட் கட்டிருக்கும், AL index number, Z score, அடுத்தது ஜென்ரல் நாலேஜ் மார்க்ஸ் கட்டிருக்கும். இது அப்படி அந்த கூகுள் ஃபார்மில் ஒவ்வொன்று வரைக்கும் மாற்றி சொல்லுங்க. அடுத்தது சப்ஜெக்ட் நேம், மார்க்ஸ், அடுத்தது மீடியம்னு கட்டிருக்கும். அதாவது இப்போ நாடகம்னா நாடக பாடம், அது வந்து அடுத்தது வந்து அதில் என்ன ஏஆ பிஎஸ்சி ஏ எடுத்துருந்தீங்கன்னா ஏ, என்ன மீடியத்தில் எடுத்துருப்பீங்க, தமிழ்னா தமிழ்னு போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது உங்களோட தன் பேரண்ட்ஸ் அட்ரஸ் இல்லாட்டி கார்டியன் இருந்தால் கார்டியன் அட்ரஸ் கட்டிருப்பாங்க. அது உங்களோட அட்ரஸாக தான் இருக்கும். ஸோ அது அப்படி வித்தியாசமாக இருக்கு, வித்தியாசமாக கொடுங்க, இல்லாட்டி அவங்க இதை கொடுத்துக்கொள்ளுங்க. அதோடு சேர்த்து அப்ளிகேஷன் கோர்சஸ் மொத்தம் 4 கோர்சஸ் சொன்னேன். அதில் ஏதாவது ஒன்று தான் ஒருத்தர் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க மியூசிக் எடுத்தவங்க ட்ராமா எடுத்திருக்க மாட்டாங்க, அப்படி தான் சாய்ஸஸில் எடுத்திருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த கோர்சஸுக்கு பேமெண்ட் கட்டுனீங்களோ அந்த கோர்சஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் என்னென்னத்தை அப்லோட் பண்ண போறீங்க டிக் பண்ண சொல்லும். ஏன்னு சொன்னால் வெளியால் சொல்லியிருக்காங்க, உரிய டைமுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், அந்த வெப்சைட்டில் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் வாசிச்சிங்கன்னு சொன்னால் உரிய டைமில் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிடணும், இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணணும். உள்ளுக்கு நிரப்ப போனீங்க என்ன பார்த்தீங்கன்னா சம்டைம் நீங்கள் பேமெண்ட் ஸ்லிப்பெல்லாம் கட்டாடி காசி கட்டாட்டி என்ன செய்யுங்க, டிரெக்டாக அந்த அட்மிஷனுக்கு வரக்குள்ள ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வரக்குள்ள கொண்டுட்டு வாங்க இருக்கு. நமக்கே ஏன் கரைச்சல், நாம் என்ன செய்ய மாட்டேன், நேரத்துடைய காசை கட்டி, ஏன்னா டைம் இருக்குது, 8 மாதம் 2ஆம் தேதி தானே, காசை கட்டி ஆட்டோமேட்டிக்காக எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண போகிறீங்க டிக் கேட்கும். ஸோ அதில் ஏ ரிசல்ட் சீட்டும் சர்டிஃபிகேட் பண்ணதும், அடுத்தது பேயிங் வவுச்சரும், அதை ரெண்டையும் டிக் பண்ணிக்கொள்ளுங்க. பேர் மாற்றம் இருந்தால் பேர் மாற்றத்தையும் டிக் பண்ணிக்கொள்ளுங்க. டிக் பண்ணதுக்கு பிறகு கீழே அப்லோட் கட்டிருக்கும், நீங்கள் அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ அதை வந்து என்ன செஞ்சு கொள்ளுங்க, அப்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்லோட் பண்ணதுக்கு பிறகு எல்லாம் ஓகே ஆண்டு அக்செப்ட் பண்ண சொல்லியோ டிக் கேட்கும். டிக் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், Application Proce முடிஞ்சு தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜஸ் வரும். இவ்வளவும் தான் இதுக்கு அப்ளிகேஷன் போடுற மெத்தட். வந்து நிறைய பேர் சிம்பிள் தான் இருந்தாலும் பிளவிட்டும்னு பயமாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட்டை பார்த்து ரெஃபரன்ஸ் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் செய்யுங்க. எக்ஸாம் வந்து என்ன செய்வாங்கன்னா தமிழ் மீடியத்தில் நடக்கும். அவங்க செயன்முறை பரீட்சைன்னு போடுறாங்க. செயன்முறை பரீட்சையில் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் தான் நடத்த போகிறாங்க. அடுத்தது வந்து எல்லாமே எழுத்து பரீட்சையாக நடக்காது. மியூசிக்லேயோ ட்ராமாலேயோ இல்லாட்டி அடுத்து மூணாவது கோர்சஸ்ன்னு சொல்லுவாங்க டான்ஸ்லேயோ வந்து எழுத்து பரீட்சை வச்சு வேலை இல்லையே, அது ப்ராக்டிக்கல் தான். செயன்முறை பரீட்சைனா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அடுத்து இமெயில் மூலமாக தான் உங்களோட அட்மிஷன் தருவாங்க. அதாவது அட்மிஷன்னா உங்களுக்கு அறிவுறுத்தல் செய்வாங்க, எப்போ செயல்முறை பரீட்சை, எப்போ நீங்கள் எக்ஸாம் அதுக்கு அட்டன் பண்ண வரணும், அப்படி டெஸ்ட்டுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வரணுங்கிறத இமெயில் மூலம் தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கொடுத்த இமெயில் அட்ரஸை அடிக்கடி செக் பண்ணிக்கொள்ளுங்க, பொடுபோக்காக இருந்துடாதீங்க. ஸோ அவ்வளோ தான். அப்படி எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து என்னன்னு பார்த்தோம்னா தமிழ் தான். இது இவ்வளவு தான். சுவாமி விபுலானந்தா அழகிய நிறுவனத்தால் நடத்தக்கூடிய டான்ஸ், மியூசிக், ட்ராமா, அடுத்தது வந்து விஷுவல் ஆர்ட்ஸ் சொல்லக்கூடிய 4 கோர்சஸுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு எப்படி பேமெண்ட் கட்டுற, எப்படி அது அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான வீடியோ. ஸோ நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.